பெரியாரின் பேரனா இல்ல பிரபாகரனின் மகனா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து களத்தில் வந்து தேர்வா இருக்க போகுது. ஐயா பெரியார் அவர்களுடைய மண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஈரோடு, ஆஹ் ஈரோடுல வந்து ஐயா பெரியார் அவர்கள் பிறந்திருக்காங்க. ஏற்கனவே அதனுடைய ஆஹ் சர்ச்சைகளும் பேச்சுகளும் வந்து ஒரு நீட்சியாக இருக்கிற இந்த நேரத்துல இந்த இடைத்தேர்தல் வந்து இன்னும் ஒரு தெளிவு பாதையை நம்ம எல்லாருக்கும் உருவாக்கும். சட்டமன்றத்துல வந்து வேணும்னா அதிமுக இருக்கலாம், ஆனால் மக்கள் மன்றத்தில் நாம் தமிழர் கட்சி ஒரு தீவிர எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாளுக்கு நாள் வரக்கூடிய செய்திகள் வாயிலாக மக்கள் தெரிந்து கொள்வார்கள். பிரதமர் யாருன்னு தேர்வு செய்த தேர்தலில் செய்ய வேண்டிய தேர்தலே நமக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அப்போ சட்டமன்ற தேர்தல் உன்னுடைய தமிழ்நாட்டுல எந்த தலைவர் ஒவ்வொரு மேடைகளும் முழங்கிட்டு வர்றாரு, அப்படி இந்த மண்ணின் மகனை ஒரு தமிழனை மக்கள் தேர்வு செய்யணுங்கிறதுக்கான இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி போகும்போது எங்களுக்கு இந்த எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு அப்படிங்கிறது ஒரு பேரின்பமாக அமைந்தது. பணமோ ஊடக வெளிச்சமோ எந்த அரசியல் பின்புலமோ எது ஒன்றுமே இல்லாமே நமக்கு இந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு ஆதரவை கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இன்னும் இன்னும் எங்களை நெகட்டிவா கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கக்கூடிய மக்கள் வந்து தேடி தேடி பார்ப்பாங்க, இவங்க சொல்றதுல உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிறத தேடும் போது அவர்களுக்கு புரியும், உண்மையும் நேர்மையாக நிற்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு அப்படிங்கிறது அவர்களுக்கு புரியும்.
Seeman அவர்களை நேரடியாக வந்து திமுக எதிர்கொள்ள பயப்படுது அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. என்னன்னா ஸ்டாலின் அவர்களும் சரி, உதயநிதி அவர்களும் சரி, ஏன் துரைமுருகன் ஒரு விஷயம் வந்து வெளியே பேசினாரு, அப்போ கூட seeman அவர்களின் பேரை வந்து உச்சரிக்கலை.
உம்
இப்போ சமீபத்தில் முரசொலியில வந்து ஒரு காட்டமான ஒரு விமர்சனம் வந்திருக்கு. seeman அவர்களை விமர்சித்ததாக தான் வந்து சொல்லப்படுது. பட் நேரடியாக அதுலேயும் சீமானை வந்து விமர்சிக்கல. seeman அவர்களை வந்து விமர்சிக்க ஏன் பயப்படுறாங்க?
ஏன்னா நம்ம கிட்ட வந்து ஊடக வெளிச்சம் கிடையாது. அவர் பேசிட்டா எங்ககிட்ட ஆல்ரெடி நம்ம வந்து டாக் ஆஃப் the down தான், எப்பவுமே லைம் லைட்ல இருப்போம். காரணம் என்னன்னா செய்யக்கூடிய சம்பவங்கள்லாம் அப்படி. ஸ்டாலின் அவர்கள் வந்து தான் seeman அவர்களை பேரை உச்சரிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட கவனம் இங்கேயும் இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிருமோ அப்படிங்கிறனாலேயே அவங்க பேச மாட்டாங்க.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் naam tamilar கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க? மேம், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிப்ரவரி அஞ்சு வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தருவாயில அதிமுகவும் தேமுதிகவும் போட்டி இல்லைன்னு சொல்லிட்டு பின்வாங்கிட்டாங்க. தற்போது பாஜகவும் நாங்கள் போட்டி இல்லைன்னு சொல்லிட்டு பின்வாங்கிட்டாங்க. தற்போது திமுக விசஸ் naam tamilar அப்படின்றது தான் போட்டியாகவே நிலவுது. இந்த களத்தை வந்து naam tamilar எந்த அளவு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும்?
இல்ல, சாதகம் எல்லாம் இல்லை. நாங்கள் எப்போதும் போல உண்மையும் நேர்மையுமாக களத்தில் நிற்க போறோம். வாக்குக்கு காசு கொடுக்காம நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளை மட்டுமே மேடைகள்ல உரைத்து மக்களை அரசியல் படுத்தி அணிதிரட்டி சரியான இந்த ஓராண்டு காலமாகவே இருந்தாலும் இது மக்களுக்கான ஒரு நல் வாய்ப்பாக நான் பார்க்கிறேன். அவங்க வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஒரு வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கணும், சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத உறுதிமொழியை எடுத்து இந்த ஓராண்டு காலத்திலேயாவது நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்தா நாம் தமிழர் கட்சி அந்த ஆஹ் குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியை ஈரோடு கிழக்க எப்படி வந்து நிர்வகிக்குது அப்படிங்கிறத சோதனை பண்ணுவதற்கு, அட்லீஸ்ட் பரிசோதனை பண்ணுவதற்கு நாம் தமிழர் கட்சியினருக்கு மக்கள் வாய்ப்பு கொடுத்தால்தான் தெரியும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இதை நேர்மையா அணுகிறனால இது சாதகமா சந்தர்ப்பமா இப்படியெல்லாம் நம் நம்ம பார்க்கல. எந்த ஜனநாயக நாட்டுல நமக்கு இருக்க மிகப்பெரிய ஒரு உரிமையாக நாம பார்க்கறது வாக்குரிமை. ஏன்னா பணக்காரங்களும் பண்ணைக்காரங்களும் ஆஹ் படித்தவர்களும் மட்டும்தான் வாக்கு செலுத்த முடியும் அப்படிங்கிற காலகட்டம் இருந்த இடத்துல எல்லாருமே வாக்கு செலுத்தலாம் அப்படிங்கிற நிலை மாறி, பெண்கள் வாக்கே செலுத்த முடியாதுங்கிற நிலை மாறி, இன்னைக்கு அனைவருமே வாக்கு செலுத்தலாம்ங்கிற இடத்துக்கு வந்திருக்க இந்த ஜனநாயக நாட்டுல ஒவ்வொரு ஆஹ் நாம் தமிழர் கட்சி அரசியல் பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு.
நிலைமை
அப்ப தேர்தல் அரசியல் களத்துல நம் நாம் தமிழர் கட்சி இறங்கிருச்சு. அப்படி இருக்கும் பட்சத்துல ஆஹ் ஜனநாயக ரீதியாக தேர்தலை வந்து அணுகுவதுதான் சரியான ஒரு தேர்வாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில நாம் தமிழர் கட்சி தேர்தலில் நிக்குது. கட்டாயம் வந்து ஆஹ் மக்கள் சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற இந்த கோட்பாடை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி நிற்கும், வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் நமக்கு நம்பிக்கை இருக்கு.
இந்த பெரியார் இஷ்யூ நாம் தமிழரை வந்து ஒரு லைம் லைட்ல கொண்டு வந்த ஒரு இஷ்யூவாக பார்க்கப்படுது. அந்த சமயத்தில் பெரியாரோட மண்ணான ஈரோடு கிழக்கிலே வந்து தற்போது நாம் தமிழர் வந்து போட்டியிடுவது வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை வந்து அரசியல் களத்தில் வந்து ஏற்படுத்தியுள்ளது. இந்த இஷ்யூவை வந்து சீமான் அவர்கள் கையில் எடுத்தது வந்து சோசியல் மீடியாவில் எப்படி பேசுறாங்கன்னா, பெரியாருக்கு எதிர்ப்பான வாக்குகள், தமிழர்களின் வாக்குகள் பல வந்து கொட்டி கிடக்கு, அது வந்து நாம் தமிழர் பக்கம் தான் திரும்ப வாய்ப்பு இருக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. இது எப்படி மேம் பாக்குறீங்க?
பெரியாரின் பேரனா இல்ல பிரபாகரனின் மகனா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து களத்தில் வந்து தேர்வா இருக்க போகுது. ஆஹ் கட்டாயம் மக்கள் வந்து ஆஹ் இன்னைக்கு இந்த மண்ணையும் மக்களையும் ஆஹ் அனைத்து உயிர்களும் நேசிக்கக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை முன்வைக்கக்கூடிய அரசியல் கட்சியை தேர்வு செய்வார்கள் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு எவ்வளவு ஊழல் லஞ்சம் வந்து பெருக்கெடுத்துட்டு கட்டா காட்டாற்று வெள்ளம் மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால ஆஹ் புரிந்து கொள்ள முடிகிறது. இதை வந்து ஆஹ் தடுப்பணை போடணும், இதுக்கு வந்து ஒரு தடுப்பை விதிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனநாயக ஆஹ் ரீதியாக எண்ணக்கூடிய தமிழ் தேசிய மறுமலர்ச்சியை விரும்பக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா கட்டுக்கடங்காத ஊழல், கட்டுக்கடங்காத லஞ்சம், கட்டுக்கடங்காத ஆஹ் என்ன சொல்றது மது மத போதை கலாச்சாரம், அதனால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், இந்த சமூக சீர்கேடுகள், சட்டம் ஒழுங்கினுடைய சீர்கேடு, இப்படி எல்லாவற்றிற்கும் ஆணி வேர் தேடி போய் பார்த்தா திராவிட கட்சிகளாகத்தான் இருந்திருக்கு. இதற்கு ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்றால் உங்களோட சட்டமன்ற தொகுதிக்கு சரியானவர்கள் யாரு அப்படிங்கிறத தேர்வு செய்து மக்கள் சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படிங்கிறனால இந்த தேர்தல் எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமான தேர்தலாக இருக்கு. நீங்க சொன்னது போலவே ஐயா பெரியார் அவர்களுடைய மண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஈரோடு ஆஹ் ஈரோடுல வந்து ஐயா பெரியார் அவர்கள் பிறந்திருக்காங்க. ஏற்கனவே அதனுடைய ஆஹ் சர்ச்சைகளும் பேச்சுகளும் வந்து ஒரு நீட்சியாக இருக்கிற இந்த நேரத்துல இந்த இடைத்தேர்தல் வந்து இன்னும் ஒரு தெளிவு பாதையை நம்ம எல்லாருக்கும் உருவாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் நமக்கு இருக்கு.
ஏன்னா தெரிஞ்சிடும் இல்லை மேம் உங்களுக்கு சதவீதம் உயர உயர எந்த அளவுக்கு பெரியார் எதிர்ப்பு கொள்கை மக்கள் வந்து ஃபாலோ பண்றாங்கன்ற ஒரு விஷயமும் இல்லையா?
இல்ல, இங்க பெரியாரை எதிர்க்கணுமா எதிர்க்க கூடாதா அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இங்க என்ன சொன்னாரோ அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காரோ அதை சொல்லியிருக்கோம். அதை நீங்க ஏற்கிறீங்களா ஏற்கலையா மக்கள் மன்றத்திலே நம்ம விட்டுடுறோம். இன்னைக்கு உண்மையாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சட்டமன்றத்துல வந்து வேணும்னா அதிமுக இருக்கலாம், ஆனால் மக்கள் மன்றத்தில் நாம் தமிழர் கட்சி ஒரு தீவிர எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாளுக்கு நாள் வரக்கூடிய செய்திகள் வாயிலாக மக்கள் தெரிந்து கொள்வார்கள். இதெல்லாம் கேள்வி கேட்கல அப்படின்னா கேடயமா ஐயா பெரியார் அவர்களையும் மற்ற மற்ற தலைவர்களையும் பயன்படுத்தி இங்க சில ஆட்சியாளர்களும் ஆட்சியில இருந்தவர்களும் மக்களை ஏய்த்து பிழைப்ப பிழைப்பதை வந்து பிழைப்பதை வந்து ஒரு தொடர்கதையாக வைத்திருப்பார்கள். அப்ப இதை நம்ம வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்னா பிரபாகரனின் பிள்ளைகள் என்ன தத்துவத்தை முன்வைக்கிறோம், இந்த மண்ணுக்கான அரசியலை என்ன சொல்றோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இங்க மண் வளம், மழை வளம், நீர் வளம், காட்டு வளம், கனிம வளம் எல்லாமே அழிந்து கொண்டிருக்கிறது. மழை இல்லை அப்படின்னா இன்னைக்கு உழவு இல்லை. அப்படி மழை பெய்யறதுக்கே வாய்ப்பு இல்லாத மலைகளை கொடைஞ்சு கொடைஞ்சு இந்த திராவிட கட்சிகள் எல்லாத்தையும் எடுத்து வித்துருச்சு. எஞ்சிருக்க சொச்ச மிச்சத்தையாவது காப்பாத்தணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு செலுத்தணுங்கிற ஒரு நிராயுதபாணியான ஒரு நிலையில மக்கள் தள்ளப்பட்டிருக்கோம். அப்போ இங்க மக்கள் விழிப்புணர்வு அடைந்தாலே ஒழிய நமக்கான ஒரு விடியல் பிறக்காது அப்படின்றதை மக்கள் உணர்ந்தால்தான் உண்மையான விடியல் மக்களுக்கு பிரி பிறக்கும் அப்படிங்கிறதான் நாம ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கு.
நாம் தமிழர் கட்சி வந்து இத்தனை ஆண்டுகளாக களத்தில் இருந்தாலும் வந்து மீடியாவால் வந்து புறக்கணிக்கப்பட்டே வந்தது. மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழகத்தில் உருவெடுத்தும் கூட மீடியாக்கள் வந்து பெருசாக வந்து பேசப்படலை. தற்போது வந்து மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற பின் வந்து லைம்லைட்ல திரும்பிட்ட அப்புறம் சந்திக்கிற முதல் தேர்தல் இது. இந்த தேர்தல் வந்து நாம் தமிழரோட வரலாற்றுல எந்த அளவுக்கு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது?
இல்ல, நீங்கள் சொன்னது போலவே நாம கடந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நம்ம அங்கீகரிக்கப்பட்டோம் அப்படிங்கிறத ஒரு தெரிஞ்சிச்சு.
தகுதி
ஆனா ப்ரொசீஜரா ஒரு புரோட்டோகாலா இப்பதான் வந்து நம்மளுக்கு வந்து அறிவிப்பாக வந்திருக்கிறது. முப்பத்தி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள், இன்னைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் கிட்டத்தட்ட மக்கள் வந்து நமக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு நமக்கு வாக்கு செலுத்திருக்கிறாங்க. அதுவும் இந்திய ஜன நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் யாருன்னு தேர்வு செய்த தேர்தலில் செய்ய வேண்டிய தேர்தலே நமக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அப்போ சட்டமன்ற தேர்தல் உன்னுடைய தமிழ்நாட்டுல எந்த தலைவன் உன்னுடைய வழி வந்த உன் இந்த மண்ணின் மகன், அதாவது பெ பெத்தவனே அப்பனா இருக்கணும், மத்தவன் அப்பனா இருந்தா இப்படிதான் நாட்டின் வளங்கள் எல்லாம் சூறையாடி கொண்டிருக்கோம்னு ஒவ்வொரு மேடைகளும் முழங்கிட்டு வர்றாரு. அப்படி இந்த மண்ணின் மகனை, ஒரு தமிழனை மக்கள் தேர்வு செய்யணுங்கிறதுக்கான இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி போகும்போது எங்களுக்கு இந்த எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு அப்படிங்கிறது ஒரு பேரின்பமாக அமைந்தது. ஆனால் அதை தாண்டியும் எங்களுக்கு வாக்கு விழுந்திருக்க வேண்டிய அவசியம் இருந்தது. ஏன் அப்படின்னா இங்க பல மேனிப்புலேஷன் நடக்குது. அதை தாண்டி இங்க தேர்தல் நேர்மையாவே நடக்கல. ஆனால் முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் நேர்மையாக நாங்கள் வாக்கு செலுத்துவோம் அப்படிங்கிறத இன்னைக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது ஒரு முன்னுதாரணம், அது ஒரு முன்னோட்டம்.
அதுவும் இல்லாமல் கடைசி டைம்ல சின்னம் கிடைச்சது.
கட்டாயம் இருபத்தி ஆறுல இன்னும் அதிகப்படியான மக்கள் வாய்ஸ் வேர்ட் ஆஃப் மவுத் தானே. இன்னைக்கு எங்களுக்கு பணமோ ஊடக வெளிச்சமோ எந்த அரசியல் பின்புலமோ எது ஒன்றுமே இல்லாமே நமக்கு இந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு ஆதரவை கொடுத்திருக்காங்க அப்படின்னா இன்னும் இன்னும் எங்களை நெகட்டிவா கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கக்கூடிய மக்கள் வந்து தேடி தேடி பார்ப்பாங்க, இவங்க சொல்றதுல உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிறத தேடும் போது அவர்களுக்கு புரியும், உண்மையும் நேர்மையாக நிற்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சியாக naam tamilar katchi இருக்கு அப்படிங்கிறது அவர்களுக்கு புரியும். அப்போ கட்டாயம் இந்த எட்டு அப்படிங்கிறது பதினெட்டா மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதற்கு ஒரு முன்னோட்டமாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அமையும் அப்படிங்கிறத நம்ம நம்ப வேண்டும்.
இல்லை, இந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் எடுக்கும்போது seeman அவர்கள் சொன்ன விஷயம் வந்து எனக்கு கடைசியாக தான் வந்து சின்னத்தை வந்து ஒதுக்குனாங்க. அதெல்லாம் நாங்கள் வச்சிருந்த கரும்பு விவசாய சின்னமும் தரப்படலன்றப்போ நாங்கள் வந்து பத்து சதவீதம் கிட்ட எடுக்க வேண்டியது, ஆனால் வந்து இந்த விஷயத்தினால தான் எட்டு சதவீதம் எடுத்தோம் அப்படின்ற ஒரு
கட்டாயம் கட்டாயம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பார்த்திருப்பீங்க கடந்த முறை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு எவ்வளவு நெருக்கடிகள், என் என்ஐஏ உடைய சோதனை நடந்தது கடைசி நேரங்கள்ல.
தேர்தல் சில நாட்கள் முன்னாடி அம்மா
அதே மாதிரி கா எங்களுக்கு சின்னம் எப்ப வந்தது? தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி
ஒரு one one and one one and half week அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளவுதான், கிட்டத்தட்ட ஏழு பத்து நாட்கள் கூட இல்ல அதிகபட்சமாக. அவ்வளவு நெருக்கடியில இக்கட்டான சூழல்ல ஒரு புதிய சின்னத்தை கொடுத்தே எங்களுக்கு மக்கள் இவ்வளவு தூரம் வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னா அப்போ naam tamilar கட்சியோட சின்னத்துக்காக எங்க வாக்குகள் இல்லை, எண்ணத்துக்காகத்தான் வாக்கு. உண்மையாகவே தெளிவு பெற்ற ஒரு அரசியல் படுத்தப்பட்ட ஒரு மக்களினுடைய வாக்கு naam tamilar கட்சிக்கு வருது அப்படிங்கும் போது நாங்க உண்மையாகவே எங்களுடைய ஃபவுண்டேஷனை ஒரு சிறப்பான சோசியல் என்ஜினியரிங் naam tamilar katchi Tamil தேசிய பாதையில பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால திராவிடத்தால் நம்மளை ஏமாத்தியதெல்லாம் போதும், இனி தமிழ் தேசியம்தான் வாழ வேண்டும், வீறு நடை போட வேண்டும் அப்படிங்கிற இந்த முழக்கத்தை வந்து மக்கள் உணர்ந்து கொண்டு வருகிறார்கள். உண்மையாகவே தமிழ் தமிழ் தேசிய மறுமலர்ச்சியை விரும்புகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தமிழ் தேசியம்னா என்ன? அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியலை வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியல். இதுல நாங்க பிரிவினைவாதிகள், இவங்க மத்த மொழி பேசுறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதை எங்க மேல திணிக்கப்படுற ஒரு பொய் வாதம் தான் நான் பாக்குறேன். எல்லோரும் இருக்கிறார்கள், எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எல்லா மொழியை பேசக்கூடியவர்கள், அதுல பலருக்கும் பிற மொழி பேசக்கூடியவர்களுக்கும் வாய்ப்புகளை தந்த ஒரு கட்சியாக இருக்கு. சமூக நீதியா எல்லா ஆஹ் தாழ்த்தப்பட்ட தொகுதியா இருந்தாலும் அதுல வந்து எல்லாருக்குமான பிரதிநிதி இருக்கு. பொது தொகுதிகள்லையும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கு. பெண்ணியமா எல்லோருக்கும் சம வாய்ப்புகள் இருக்கு. அது என்ன டம்மி வேட்பாளர் இருப்பாங்க, இல்ல வந்து அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுடைய யாரோ. ஆனா பெண்களை நிறுத்துறோம்ல, இந்த ஒரு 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 ரெவல்யூஷனை, இந்த ஒரு மாற்றத்தை எந்த பெண்ணையும் பேசக்கூடிய கட்சி இன்னைக்கு வந்து நிரூபித்து காமிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். முப்பத்தி மூன்று விழுக்காடு அப்படிங்கிறத இப்பதான் அண்மையில வந்து அவங்க இன்னும் பேசியிருக்காங்க. அதுக்கு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறது வேற கதை. ஆனால் பெண்ணியம் பேசக்கூடிய எந்த திராவிட கட்சியில அம்மையார் கனிமொழி அவர்களை தவிர்த்து யாரு அடையாளமா தெரிஞ்சிருக்கிறாங்கன்னு இது வரைக்கும் சொல்லுங்கள். அப்படி அப்படி இன்னைக்கு சம பங்கீட்டுல சம அளவுல வந்து நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கான வாய்ப்புகளை எல்லா இடங்களும் கொடுத்துட்டு வருது. சமூக நீதியை உண்மையாகவே நிலைநாட்டி கொண்டு வருகிறது. இன்னைக்கு ஒரு ஒரு மாற்று அரசியல் புரட்சி அப்படிங்கிறது வார்த்தை அல்ல, அது செயல்பாடு அப்படிங்கிறத செய்து காட்டுது. அது இன்னும் அதிகாரம் வந்தது அப்படின்னா அதை எப்படி பண்ணி காமிக்கும் அப்படிங்கிறத மக்கள் தான் வாய்ப்பு தந்து அதை பண்ணும். ஒன்னே ஒண்ணுதான் மக்கள் புரிஞ்சுக்கணும், நான் செலுத்துற வா வாக்கு என்பது பிறரையும் பாதிக்கும் அப்படிங்கிற இந்த எண்ணம் மக்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா கட்டாயம் அவர்கள் சரியானவர்களுக்கு தேர்வு செய்வாங்க. நம்ம சொல்றது ஒண்ணுதான், உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில யாரு என்ன வேட்பாளர், அவங்க என்ன படிச்சிருக்காங்க, ஏதாவது பேக்லாக்ஸ் இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது வந்து ஆஹ் என்ன சொல்றது தவறுகள் பண்ணியிருக்காங்களா, ஏதாவது குற்றப்பின்னணியில ஈடுபட்டிருக்காங்களா, நல்லா படிச்சவங்களா, நமக்கானவங்களா, நாமளோட நம்மளோட கஷ்டத்தை எடுத்து சட்டமன்றத்துல பேசுவாங்களா, நமக்கான சட்டத்தை வகுப்பாங்களா அப்படிங்கிறத சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையும் இல்லை. இதுல எங்களுக்கு தான் போடணுங்கிறத தாண்டி சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விழிப்புணர்வு பிரச்சாரமாகவே இருக்கும்.
பா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக அகற்றுவது தான் எங்கள் நோக்கம், அதனால நாங்கள் கலந்துக்கல அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. தேமுதிகவும் இருக்கட்டும் அதிமுகவும் இருக்கட்டும் என்ன சொன்னா, ஜனநாயக முறைப்படி இடைத்தேர்தல் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு ஒரு சாதகமான களத்தை வந்து உண்டாக்கிட்டு போன தருவாயில வந்து நாம் தமிழர் வந்து போட்டியிடுவது திமுக
நாம் தமிழர் கட்சி இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு காலத்தில் நிற்கிறோம். அது எத்தனை முறை வந்தாலும் எங்க கிட்ட என்னங்க பணம் இருக்கு?
இல்லை மக்களும் அதை முச்சு
ஒரு தேர்தலை சந்திக்கணும், ஒரு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கணும், கிட்ட கிட்டத்தட்ட நாற்பது கோடி இருந்தாதான் நம்மளால முடியும். ஆனால் எங்க கிட்ட பணம் இல்லை, இருந்தாலும் சந்திக்கிறோம். ஏன்? இந்த ஜனநாயகத்தின் மீது மக்கள் அவநம்பிக்கை கொன்ற கூடாது. நமக்கு எஞ்சி இருக்கக்கூடிய உரிமை இந்த வாக்குமுறை தான். அப்ப அதை நம்ம கட்டி காக்கணும், காப்பத்து காப்பாற்றணும் அப்படின்னா இங்கே உண்மையாளர்கள், உண்மை பேசுபவர்கள், நேர்மையாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான். அப்ப நாம் தமிழர் கட்சி பங்கெடுக்குது அப்படின்னா அவங்களுக்கு வேற யாருமே இல்லையே அப்படின்றது மக்கள் நினைக்க கூடாது. கட்டாயம் மாற்று சிந்தனை உட்கொண்டவர்கள் இருக்கிறார்கள், உண்மையாகவே இந்த மண்ணை மக்களும் நேசிக்கிறவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தை மக்களுக்கு விதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி. அப்படி ஜனநாயகத்துல இவங்க நம் நம்பிக்கை இல்லை அப்படின்னா எதுக்கு மத்த மத்த தேர்தல்கள்ல இவர்கள் வந்து போட்டி போடுறாங்க அப்படிங்கிற கேள்வி வரும்ல.
பொது தேர்தல்னாலும் அதுக்கு முந்தைய ஆளுங்கட்சி வந்து அதில் செல்வாக்காக தான் செயல்படுன்றது தெரிஞ்ச விஷயம் தான் இருக்குது.
அவங்க அப்ப ஆஹ் ஏற்கனவே எல்லாம் இப்போ கடந்த முறையிலலாம் அவங்களுக்கு ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லைம்மா. ஏற்கனவே எல்லா தேர்தலையும் இவங்க காசு கொடுத்தவங்க தானே, எல்லா கட்சியும் காசு கொடுத்து தானே வாக்குகளை வாங்குறாங்க. அப்ப அந்த தேர்தல்லாம் அவங்களுக்கு என்ன நம்பிக்கை இருந்தது? அதனால இங்க நாங்க நேர்மையாளர்கள் இருக்கிறார்கள் என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காகவும் காசு கொடுக்காமல் வாக்கை போடலாம் என்ற வாய்ப்பும் இருக்கிறது அப்படிங்கிறதை மக்களுக்கு ஆஹ் இருந்து பேக் பண்றதுக்காகவும் நாம் தமிழர் கட்சி நிற்கும். இந்த ஜனநாயக முறையை கட்டாயம் நாம் தமிழர் கட்சி எதிர்கொண்டு அதை வெற்றி வெல் வெல்லும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல முடியாது.
இப்போ மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றது அதில் வரக்கூடிய இன்னொரு சலுகை வந்து நிரந்தர சின்னம். அந்த சின்னத்தை வந்து naam tamilar சார்பாக வந்து கேட்கப்பட்டதும் அதை வந்து தலைமை தேர்தல் ஆணையம் வந்து நிராகரிச்சதாக ஒரு செய்தி வந்துருக்கு.
இல்ல இல்ல நீங்க தாமரையை கொடுத்தீங்கன்னா எனக்கு புளியை கொடுங்கன்னு ஒரு தார்மீகமான கேள்வி கேட்டோம். அது வந்து நேஷனல் ஃபிளவரும்பீங்க, அப்ப இது வந்து நேஷனல் அனிமலு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டோம்.
அனிமல்
ஆனா அதை கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத சும்மா அப்பட்டமா அப்படியே சொல்லிட்டு போயிருச்சு. அது ஒரு அனிமல் அப்படிங்கிறதுனால கொடுக்க மாட்டோம், ஒரு விலங்கு அப்படிங்கிறதுனால கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்லை, முன்னாடி நீங்கள் வச்சிருந்த அந்த கரும்பு விவசாய சின்னம் தற்காலிக சின்னமாக தான் ஒரு வேற ஒரு கட்சிக்கு வந்து ஒதுக்கப்பட்டது. திருப்பி வந்து இப்போ மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற பின் கேட்டு அதை தரத்துல என்ன மேம் நிர்பந்தம்?
இல்லை, அது நான் தரணும், அவங்க கட்டாயம் தரணும். ஆஹ் அது என்ன அப்படிங்கிறத விரைவில் நம்ம வந்து அறிவிப்போம்.
ஆனால் மக்கள் வந்து ஒரு வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக பார்க்க வந்து தலைமை தேர்தல் ஆணையம் வந்து naam tamilar மீது மட்டும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை காத்துதோ அப்படின்ற ஒரு
இல்ல கட்டாயம் அது வெளிப்படையா நம்மளால பார்க்க முடியுது இல்ல. இங்க வந்து எப்படி வந்து பார்ப்பனர்களுக்கும் ஏகாதிபத்தியங்களுக்கும் வந்து அவர்களை எதிர்ப்பவர்கள் யாரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுமோ, இங்க இருக்கக்கூடிய திராவிடர்களுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் தான் தெரியும் அவங்களுடைய எதிரிகள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இங்கே உண்மையாகவே மக்களை வந்து புரட்சி புரட்சிக்கு தயார் செய்து கொண்டு இருக்கிற மக்களுக்கான ஒரு நல்வழிப்படுத்துகின்ற ஒரு அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. அப்ப அவங்களுக்கு தெரியாதா அவங்களுடைய எதிரி யாருன்ட்டு? மக்களை விட அவர்களுக்கு இன்னும் நன்றாக தெரியும் அப்படிங்கறனால அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும்.
ஓகே, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து பலமுனை போட்டிகள் வந்து நிகழ்ந்தது.
உம்
அப்பயே வந்து naam tamilar வந்து ஆறு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் வந்து பெற்றிருந்தீங்க, அதுவும் காசு கொடுக்காம. தற்போது வந்து இருமுனை போட்டி தான்றப்போ வந்து இந்த விஷயம் naam tamilar வந்து எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு முக்கியமான ஒரு தேர்தலா, ஒரு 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 அவசியமான ஒரு தேர்தலா நாம் தமிழர் கட்சி பார்க்குது. அதற்கான முழு முனைப்பும் முழு ஆஹ் உழைப்பும் ஆஹ் நாம் தமிழர் கட்சி கட்டாயம் கொடுக்கும். ஆஹ் இன்னைக்கு களத்துல ரெண்டு பேர் தான் இருக்காங்க, பிரபாகரின் மகனா பெரியாரின் பேரனா அப்படிங்கிறது தான். இதை முடிவு செய்ய வேண்டியது மக்களினுடைய கையில. மக்கள் சரியானவர்களை தேர்வு செய் தேர்வு செய்தால் உள்ளபடியே மகிழ்ச்சி.
இன்னொரு விஷயம், பொங்கல் அதுவுமா நாங்கள் வந்து வேட்பாளர் வந்து அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
உம்
யார் அறிவிக்க வாய்ப்பு இருக்கு?
அறிவிப்பாங்க, விரைவில் அறிவிப்பாங்க.
இல்லை மருத்துவரா?
உங்களுக்கு பரிச்சயப்பட்ட முகமா இருக்கலாம், ஆஹ் இல்ல ஒரு மருத்துவரா இருக்கலாம். ஆனா விரைவில் அறிவிப்பாங்க.
இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு மேம். இதில் வந்து seeman அவர்களும் சரி, இந்த பெரியார் இஷ்யூலே எடுத்துக்கலாம், seeman அவர்களை நேரடியாக வந்து திமுக எதிர்கொள்ள பயப்படுது அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. என்னன்னா ஸ்டாலின் அவர்களும் சரி, உதயநிதி அவர்களும் சரி, ஏன் துரைமுருகன் ஒரு விஷயம் வந்து வெளியே பேசினாரு, அப்போ கூட seeman அவர்களின் பேரை வந்து உச்சரிக்கலை.
உம்
இப்போ சமீபத்தில் முரசொலியில வந்து ஒரு காட்டமான ஒரு விமர்சனம் வந்திருக்கு. seeman அவர்களை விமர்சித்ததாக தான் வந்து சொல்லப்படுது. பட் நேரடியாக அதுலேயும் சீமானை வந்து விமர்சிக்கலை. seeman அவர்களை வந்து விமர்சிக்க ஏன் பயப்படுறாங்க?
ஏன்னா நம்ம கிட்ட வந்து ஊடக வெளிச்சம் கிடையாது. அவர் பேசிட்டா எங்ககிட்ட ஆல்ரெடி நம்ம வந்து டாக் ஆஃப் the down தான், எப்பவுமே லைம் லைட்ல இருப்போம். காரணம் என்னன்னா செய்யக்கூடிய சம்பவங்கள்லாம் அப்படி. அப்படி இருக்கும்போது ஆஹ் எங்க வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து தான் seeman அவர்களை பேரை உச்சரிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட கவனம் இங்கேயும் இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிருமோ அப்படிங்கிறனாலேயே அவங்க பேச மாட்டாங்க. ஊடகம் அவங்க கிட்ட இருக்கு, அவங்க கிட்ட பணம் இருக்கு, அவங்க கிட்ட அதி அதிகாரம் இருக்கு, அரசியல் பின்புலம் இருக்கு. ஆஹ் அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும்ல, அதுதான், வேற எதுவுமே கிடையாது. ஒரு நாள் கட்டாயம் ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும், ஐயா ஸ்டாலின் அவர்களே தான் seeman அவர்களோட பேரை சொல்ல வேண்டிய ஒரு காலம் சூழலும் கட்டாயம் ஏற்படும்.
பேரை சொல்லுவார். இதை இடைத்தேர்தல்னாவே அதில் முக்கியமான கட்சியாக பார்க்கப்படுறது வந்து naam tamilar தான். இடைத்தேர்தல்னா பொது தேர்தலையும் தாண்டி இடைத்தேர்தல் வந்து லைம் லைட்ல இருக்கிறதுன்னு பார்த்தா naam tamilar தான். இது எதனால நினைக்கிறீங்க?
இல்ல, நான் தான் சொல்லிட்டேனே கூட தொடக்கத்துலன்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ஆஹ் ஒரு ரூபா காசு கொடுக்காம மக்கள் கிட்ட கொள்கையை மட்டும் பேசக்கூடிய எந்த கட்சி இன்னைக்கு மண்ணில் இருக்குன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு கட்சி சொல்ல முடியுமா?
naam tamilar naam tamilar
ஆஹ் அப்ப naam tamilar katchi இங்க நிக்குது அப்படின்னா நாங்க வந்து எங்களுக்கு அவசியம்னு நிக்கிறோம், தமிழ் தேசிய மறுமலர்ச்சி அவசியம்னு நிக்கிறோம். எங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, எங்களுடைய அதிகாரம் இங்க வந்து அஹ் மக்களுடைய அதிகாரம் மக்கள்கிட்டயே திருப்பியும் வந்து பெறணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நோக்கம் இருக்கு. மற்றபடி காசு சேர்க்கணும், ஊழல் பண்ணணும், லஞ்சம் பெறணும், அதிகாரத்தை வச்சு ஆஹ் மக்களுக்கு வந்து விபூதி அடிச்சு நாங்களும் எங்க குடும்பமும் சந்தோஷமா இருக்கணுங்கிற எந்த ஒரு நோக்கமும் இல்லை. யாருமே குடும்பத்துல இருந்து இங்க வந்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் இல்லை. எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமை எளிமையான பின்புலத்தை கொண்டவர்கள் தான் naam tamilar கட்சியில பயணிக்கிறாங்க. அதனால கட்டாயம் வந்து ஆஹ் துணிவோடு இருக்கிறனால naam tamilar katchi ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறனால எந்த தேர்தலாலும் சந்திக்க தயாரா இருக்கும், துணிவாக இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முன்னாடி வந்து naam tamilar போல ஒரு கட்சி போல ஒரு அவதூறுகளையும் ஒரு பிரச்சனைகளையும் சந்தித்த கட்சி வந்து வேற எதையா பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் தற்போது ஒரு சூழல் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ வந்து ஒரு பெரிய விளம்பரமாக பார்க்கப்படுது இந்த என்ஐஏ ரைடு, சின்னம் மறுப்பு, சின்னம் புதிய சின்னம் வழங்கப்பட்டது, இதெல்லாம் வந்து நாம் தமிழருக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவே அமைஞ்சது தேர்தலில். தற்போது இந்த பெரியார் இஷ்யூ, seeman மீது வந்து வழக்கு பதிவு, அந்த எழுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு பண்ணுறது, அவர் வந்து கைது செய்தே ஆக வேணும்னு சொல்லிட்டு மதுரை ஹைகோர்ட் வேற ஒரு மனுவை வந்து சமர்ப்பிச்சிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த தேர்தலில் உங்களுக்கு எவ்வளோ சாதகமாக அமையும்?
இல்ல, சரியானது வென்றே தீரும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஆஹ் இந்த உலகமே வந்து ஆஹ் இந்த இந்த உலகமே அதுக்காக வந்து தகவமைத்துக் கொள்ளும் ஒரு விஷயம். அதாவது பாலோ கோயல்ஹோ தான் சொல்லுவார் இந்த ஆல்கமிஸ்ட் அப்படிங்கிற புத்தகத்துல, when you want something the world will conspire for you to achieve it அப்படிங்கிறாங்க. இந்த உலகமே நம்ம ஒரு விஷயத்த வேணும்னு நினைச்சோம் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்துக்காக நிற்கிறோம் அப்படின்னா அந்த உலகமே ஹெல்ப் பண்ணும் நம்ம அதை அடைவதற்காக அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் naam tamilar katchi வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஏதாவது ஒரு ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி கடந்த முறை எண்ணெயை போட்டு எங்களுக்கான வெளிச்சத்தை வந்து எப்படி ஒன்றிய அரசு கொடுத்துச்சோ அதே போன்று இந்த முறை இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக இந்த முறை ஆஹ் மாநில அரசின் சார்பாக பெரியாருடைய கூற்றுகள் வந்து ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. பொறுத்திருந்துதான் பார்க்கணும் மக்கள் இதை எவ்வளவு தூரம் கவனித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத.
பொய்யான அவதூறுகள், அப்புறம் வந்து நான் தனி மனித விமர்சனம் seeman அவர்கள் மீதும் சரி, நாம் தமிழர் கட்சியினர் மீதும் சரி பல வந்து வைக்கப்பட்டாலும் தேர்தல் களத்துல வந்து அது ஒருபோதும் வந்து நாம் தமிழர் நெகட்டிவாகவே போனதில்லை.
ம் ம் ம்
இது எதனால பாக்குறீங்க?
இல்ல, நெகட்டிவாவே போனது இல்லைன்னா இவங்க எப்படி காமிக்கிறாங்களோ அப்படிதான் போகும். அவங்க நெகட்டிவா காமிக்கணும், ஆமா நெகட்டிவா காமிக்கணும்னு நினைச்சா நெகட்டிவா போகும்.
அவங்க நெகட்டிவாக தானே காட்டுறாங்க,
ஆனால் வந்து அதை இப்ப ரொம்ப நாம் தமிழர் கட்சியோட வாக்காளர்கள் எல்லாம் வந்து நாங்க படித்தவர்களாகவும் ரொம்ப ஃபில்டர்டு ஓட்டர்ஸாகவும் சீசன்டு ஓட்டர்ஸாகவும் நம்ம பார்க்கிறோம். ரொம்ப தரம்படுத்தப்பட்ட வாக்காளர்களாக பார்க்கிறோம். சும்மா வந்து எனக்கு உண்மையாகவே மாற்றம்னா வெறும் சொல்லளவுல இல்லை, என்னென்ன வகையில நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவை படிச்சீங்க அப்படின்னா நீர்வளம் மேலாண்மை எப்படி இருக்கும், எங்களுடைய வேளாண்மை எப்படி இருக்கும், நாம் தமிழர் கட்சியோட கல்வி அமைப்பு எப்படி இருக்கும், எங்களுடைய ஆஹ் சுற்றுச்சூழல் அமைப்பது அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து ஒவ்வொன்றும் ஒரு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்னா எப்படி இருக்கும், எல்லாவற்றையும் நாம் தமிழர் கட்சி ஒரு திரைத்துறை சார்ந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல கூற்றுகளை சொல்லும்போது அப்ப எல்லா விஷயத்திலும் உண்மையாகவே ஒரு மாற்றை முன்வைக்கக்கூடிய ஒரு சக்தியாக இன்னைக்கு மாற்றம்னு சொல்லிட்டு வந்தவங்க டார்ச் லைட்டை தூக்கி உடச்சிட்டு வேற வேலையை பார்த்துட்டு இருக்கிறது நம்மளுக்கு தெரியும்.
மாற்று சக்தியை விரும்பக்கூடிய
இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே இருக்கிறவங்க கூட ஐக்கியமானது கூட நமக்கு தெரியும்.
இல்லை எதிர்த்தவங்க கூட.
ஆனால் உண்மையாகவே கோட்பாடு ரீதியாக எங்களுடைய கொள்கை ரீதியாக மாற்றத்தை முன்வைத்து அதன்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய பத்தாண்டு பசுமை திட்டம் சொன்னோம், பல கோடி பனை திட்டம் சொன்னோம், எங்களுக்கு அதிகாரம் வரல, ஆனா அதற்கான செயல்பாடுகளை தொடங்கியிருக்கோம்ல, அதை தான் நீங்க பார்க்கணும். உண்மையாகவே வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஹெல்தி லிவிங் லைஃப் ஸ்டைலுக்கு மாறணும் அப்படின்னு சொல்றோம். அதை நடைமுறையில நாங்க வந்து செய்துகிட்டு இருக்கோம்ல. ஒவ்வொருவருக்கும் அந்த அதற்கான அரசியல் வகுப்பையும் பயிற்சியும் நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டு இருக்கல. அப்ப இந்த மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் எங்களை படிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி சொல்லக்கூடிய இந்த செய்திகளை உள்வாங்குறாங்க, விழிப்புணர்வு அடைகிறாங்க, அதற்கான வா வாங்கப்பட்ட வாக்கு அப்படின்னால அவங்க கிட்ட எல்லாம் நீங்க வந்து எதிர்ப்பெல்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறத நான் நான் பாக்குறேன்.
ஓகே மேம், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு நாம் தமிழரை முன்னெடுப்பது குறித்து பல்வேறு தகவல் கொண்டீங்க. நேரத்துக்கு Arasial Garudan இணைந்திருங்கள்.
நன்றி.
arasial garudan சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.